வணக்கம் நண்பர்களே. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு லட்சம் கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு மாதத்தில் ஒரு லட்சம். அதில் குறிப்பாக ஒரு ரெண்டு கார்களுக்கு தான் அதிகமான வரவேற்பு. மக்கள் இந்த ரெண்டு கார்களை வாங்கி தள்ளிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த எந்த ரெண்டு கார்கள் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி சைனீஸ் பிராண்டு புதுசாக நம்ம இந்தியாவுக்குள்ளே வர போகிறாங்க. டாடா கார்களுக்கெல்லாம் வந்து டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு எஸ்யூவி ரக காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார், என்ன பிராண்ட் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி mahindra நிறுவனம் ஸ்கார்பியோ எண்ணை வந்து அப்டேட் வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்தியன் ரோட்ஸை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கார்பியோ எண்ணில் வர வரப்போகிற அந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடல் பற்றியும், ஃபைனலாக பார்த்தோன்னா maruti suzuki வந்து ஒரு செவன் சீட்டர் கார் மாடலை அடுத்த வருஷம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறது டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து ஃபுல்லாக ஏறுமுகம் தான். ஏன்னா அந்த ஃபெஸ்டிவல் டைமில் ஓவராலாக ஒரு மாதத்துக்குள்ளே இந்த நவராத்திரி வந்துச்சு, அதேமாதிரி தீபாவளி வந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த் பீரியட்லேயே ஒரு லட்சம் கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எந்த காருக்கு அதிகமான வரவேற்பு கிடச்சிருக்கு அப்படின்னா நெக்ஸானுக்கு தான். ஏன்னா நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரம் யூனிட்ஸ் வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைமில் ஒன் மந்தில் விற்பனை பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து நம்ம year and year on year க்ரோத்துன்னு பார்த்தோன்னா கடந்த வருஷம் ஃபெஸ்டிவல் டைமோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை தாண்டி அடுத்து ரெண்டாவது வந்து பஞ்சு கார். பஞ்சு வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு கார் தான். முப்பத்தி ரெண்டாயிரம் கார்கள் பஞ்சு காரை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓவராலாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இந்த சேல்ஸ் வந்து ஒரு லட்சம் ஆயிருக்கு அப்படின்னா அதில் வந்து எழுபதாயிரம் கார்கள் கிட்ட எஸ்யூவி கார்கள் தான் அதிகமாக இவங்களுக்கு வந்து போயிருக்கு. அடுத்து வந்து எலக்ட்ரிக் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாயிரம் எலக்ட்ரிக் கார்கள் வந்து இந்த ஃபெஸ்டிவல் பீரியடில் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இதுவுமே அதிகம் தான். கடந்த வருஷத்தோடு கம்பேர் பண்ணுறப்ப முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதனால் தொடர்ந்து டாடா கார்களை வாங்குறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதுலேயும் பெஸ்ட் செல்லிங் எஸ்யூவி காராக நெக்ஸான் மற்றும் பஞ்ச் இந்த ரெண்டு காரும் வந்துருக்கு. சேஃப்டி வைஸும் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கின கார்கள், எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ், நல்ல கலர் ஆப்ஷன்ஸ் டாடா மோட்டார்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து கார் வாங்கலாம்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த கார்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா Chery அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் கார் மேக்கர் அவங்க வந்து நம்ம இந்தியாக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. இந்தியாக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து டிகோ எயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்யூவி காருக்கான பேட்டன்ட் வந்து வாங்கியிருக்காங்க. அதுவும் வந்து இது வந்து ஒரு பிளக்இன் ஹைப்ரிட் காராக தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து பெட்ரோலே ரன் ஆகும், எலக்ட்ரிக் மோட்டார்ஸ் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரன் பண்ண முடியும். ஓவராலாக ஒரு முறை வந்து டேங்க் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரோட ஸ்பெசிஃபிகேஷன் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நாலு புள்ளி ஏழு மீட்டர் லாங் வந்து வரும், லென்த்து வரும். நல்ல ஒரு ஒரு ப்ரீமியம் எஸ்யூவி காராக வந்து வரப்போகுது. அஞ்சு சீட்டர் மற்றும் ஏழு சீட்டர் ரெண்டு கான்ஃபிகரேஷன்லையுமே ஃபாரின் மார்க்கெட்டில் வந்து இருக்குது. பட் நம்ம இந்தியாவுக்குள்ளே எப்படி வரப்போகிறாங்கன்னு தெரில. அநேகமாக அஞ்சு சீட்டர் வெர்ஷனாக வந்து வரலாம். அப்போ வந்து டாடா ஹரியர், ஹுண்டாயில் வந்து டியூசன் இந்த மாதிரி கார்களுக்கு கடுமையான போட்டியாக இந்த கார் வந்து இருக்கும். ஒன்று புள்ளி ஒன்பது மீட்டர் அகலம் வரும், ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் ஹைட்டு, ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் வீல் பேஸ் வந்து வரும். நம்ம டிசைனும் போனோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் Dual pod projector L E D headlight வந்து கொடுக்குறாங்க. ஹெட்லைட்டோட சேர்ந்து நமக்கு டிஆர்எல் செட்டப்பும் வந்து வருது. டைமண்ட் ஃப்ரண்ட் கிரில் வந்து டைமண்ட் செட்டப்பில் வர மாதிரி கொடுக்குறாங்க. பத்தொம்போது இன்ச்சில் டிவல் டோன் அலாய் வீல்ஸ் கொடுக்குறாங்க. ஓஆர்விஎம்ஏ டிவல் டோன் ஃபினிஷில் வர மாதிரி கொடுக்குறாங்க. சில்வர் ரூஃப் ரயில் வந்து வருது. பிளாக் கலரில் வீல் ஆர்ச் வருது. அதே மாதிரி பிளாக் கலரில் ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்கிட் பிளேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரியர் போனோம் அப்படின்னா கனெக்டட் டெயில் லைட் பார் வந்து கொடுக்குறாங்க. சில்வர் ஸ்கிட் பிளேட் வந்து இருக்குது. ஃப்ளஷ் ஃபிட்டிங் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி பேக் சைடில் வந்து கிளாடிங் வந்து க்ரோம் ஃபினிஷோட வர மாதிரி கொடுக்குறாங்க. இன்டீரியர் அப்படின்னு போனோன்னா பதினஞ்சு புள்ளி ஆறு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. த்ரீ ஸ்போக் ஸ்டியரிங் வீல் கொடுக்குறாங்க. லெதர் சீட்ஸ் வந்துடுது. பன்னெண்டு speaker with multi colour ambient lighting வந்து கொடுக்குறாங்க. டிரைவ் ட்ரைன் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோன்னா one point five litre petrol engine வந்துடும். அதோடு சேர்த்து டுவல் மோட்டார் இவி செட்டப் இது எல்லாத்தையும் சேர்த்து கம்பைண்டாக தான் ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பவர் அவுட்புட்னு பார்த்தோன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் ஐநூற்றி பதினஞ்சு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஜீரோலேருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டு புள்ளி அஞ்சு செகண்ட்ஸ்லேயே நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி இந்த காரில் வந்து வரும். ஒன்பது ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்றாங்க. அடாஸில் வந்து பதினஞ்சு ஃபங்க்ஷன்ஸ் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Euro N C A P rating crash test ரேட்டிங்கில் இந்த கார் வந்து அஞ்சு ஸ்டார் வாங்கியிருக்கு. நம்ம இந்தியாவில் விற்பனைக்கு வருது அப்படின்னா ப்ரீமியம் எஸ்யூவி கேட்டகரியை வந்து டார்கெட் பண்ணி தான் உள்ளே கொண்டு வராங்க. இந்த காரோட ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா Mahindra Scorpio N. Scorpio N பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட் டைமாக இந்த காரை வந்து கொண்டு வந்தப்பவே புக்கிங்ஸில் வந்து பெரிய ரெக்கார்டு வந்து பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையில் இந்த காரை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அப்போ ஓப்பன் பண்ண அந்த ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இருபத்தி அஞ்சாயிரம் புக்கிங்ஸ் வந்து வந்ததாக சொன்னாங்க. அதேமாதிரி அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கிட்ட இந்த காருக்கான புக்கிங் வந்ததாக வந்து சொல்கிறாங்க. இப்போவும் வந்து நல்லா போயிட்டுருக்கு. mahindra பிராண்டில் அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய ஒரு முக்கியமான காராக ஸ்கார்பியோ என் வந்திருக்கு. இப்போ இந்த என் காரில் அடுத்த அப்டேட்டு ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. காரை ஃபுல்லாக மறைச்சு நம்ம இந்தியன் ரோட்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பெரும்பாலும் நமக்கு வந்து டெயில் செக்ஷன் வந்து மாறவே இல்லை. ஏன்னா அந்த டெயில் லைட் ஹவுசிங்காக இருக்கட்டும், under body spare wheel, door handle, roof rail, shark fin antenna இது எல்லாமே ஆல்ரெடி இருந்த மாடல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. பெரும்பாலான சேஞ்சஸ் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கொடுப்பாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கிரில் செட்டப் வந்து மாறும், பம்பர் வந்து மாற்றுவாங்க, ஹெட்லைட்டை வந்து ரீடிசைன் வந்து பண்ணுவாங்க, டிஆர்எல் செட்டப் வந்து மாறும். ஸோ பெரும்பாலும் அந்த ஃப்ரண்ட்டில் தான் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி இன்டீரியராக எடுத்துக்கிட்டோன்னா பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து எதிர்பார்க்கலாம். அதே சைஸுக்கு ஈக்குவலாக டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரும் வந்து கொடுக்கலாம். பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி இது வந்து இன்னும் அதிகமான வேரியண்ட்டில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து ரொம்ப லிமிட் பண்ணி டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் மட்டும்தான் அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. அது மேபி இன்னும் ஒரு ரெண்டு மூணு வேரியண்ட்டில் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இன்ஜினும் பார்த்தோன்னா நமக்கு வந்து சேம் இன்ஜின் தான். Two point zero litre turbo petrol engine வரும். இரநூறு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி எழுபது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். Two point two litre turbo diesel engine நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி எழுபது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ சேம் இன்ஜின் ஆப்ஷன் நமக்கு வந்து வந்துடும். ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் இன்டீரியராக சில ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் ஆகுது. எக்ஸ்டீரியர்னு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுது. அடுத்த ஃபைனல் அப்டேட் வந்து maruti suzuki நிறுவனம் ஒரு செவன் சீட்டர் மாடலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது புது கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி இருக்க ஒரு கார் தான். கிராண்ட் விட்டாரா வந்து இருக்குது. ஒரு ஹைப்ரிட் இன்ஜினோட வரக்கூடிய ஒரு காரு, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ இந்த காரில் வந்து செவன் சீட்டர் மாடலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி இந்த வருஷம் ஃபெஸ்டிவல் டைம்லேயே இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வரதா வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஃபெஸ்டிவல் டைமுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்ததுனால ஆனால் இருந்த கார்களோட ப்ரைஸ் எல்லாம் கம்மியானதுனால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து வரப்போகிற இந்த மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ டிசைன் அடிப்படையில் நமக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு ரோ வந்து வரப்போகுது. சேஞ்சஸ்னு பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டு பம்பர் மற்றும் ரியர் பம்பர் அது ரெண்டும் வந்து சேஞ்ச் ஆகும். அது மாதிரி L E D day time running light அந்த டிஆர்எல் செட்டப் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்க. அதேமாதிரி ஸ்ப்ளிட் டைப்பில் எல்இடி லைட்டிங் டிசைன் வந்து வரப்போகுது. இது எல்லாமே ஃபைவ் சீட்டர் மாடலில் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் புதுசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்டீரியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சீட் அப்போல்ஸ்ட்ரி வந்து நியூ மெட்டீரியலை நமக்கு வந்து கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சஃபிஸ்டிகேட்டடாக நமக்கு வந்து தரலாம். அதுமாதிரி டேஷ்போர்டோட டி டிசைன் வந்து புதுசாக கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஹை எண்டில் வந்து panoramic sunroof, heads up display, ventilated front seat, முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஃபைவ் சீட்டர் மாடலில் வர மாதிரியே ஸ்டாண்டர்டாக ஆறு ஏர் பேக் வந்து செவன் சீட்டர்லேயும் வந்துடும். அதை தாண்டி அடாஸ் டெக்னாலஜி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி வந்து கொடுக்கலாம். ஸோ சேஃப்டி எல்லாமே சேம் தான் கண்டினியூ ஆக போகுது. இன்ஜினும் நமக்கு வந்து சேம் தான், one point five litre mild hybrid petrol engine கொடுக்க போகிறாங்க. அதில் அஞ்சு ஸ்பீடு மற்றும் ஆட்டோ ஆறு ஸ்பீடு டிரான்ஸ்மிஷன்ஸ் வந்துடும். அஞ்சு ஸ்பீடு மேனுவல், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். அதேமாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் ஸ்ட்ராங் ஹைப்ரிட் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுப்பாங்க. ஸோ இன்ஜின் ஆப்ஷன் வந்து சேமாக தான் இருக்க போகுது. சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து சேம் தான். டிசைன் அடிப்படையில் ஃப்ரண்ட் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆக போகுது. இன்னொரு ரோ வந்து நமக்கு அடிஷ்னலாக வந்து ஆட் ஆக போகுது. அப்போ வந்து செவன் சீட்டர் அப்படின்னு போகிறப்ப ஆல்ரெடி எர்டிகா இருக்குது, அதை தாண்டி நமக்கு எக்ஸல் சிக்ஸ் இருக்குது. கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும் அப்படின்னா இன்விக்டோ வந்து வச்சுருக்காங்க. அப்போ அந்த ப்ரீமியம் செக்மெண்ட்டை கவர் பண்ணுற மாதிரி இப்போ வந்து கிராண்ட் விட்டாரால செவன் சீட்டரையும் வந்து கொண்டு வர போகிறாங்க. நன்றி.